வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் முன்னோர்களிடம் இருந்து ஒரு செய்தி. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். இங்கே வந்து குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களிடமிருந்து ஒரு செய்தி. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல விருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. குரூப் 1 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. யாரோட பேரையும் ராசி நட்சத்திரம் சொல்லி குறிப்பிட்டு இந்த வாசிப்பு கிடையாது. பொருந்தினதுனா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. அதனால இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 1. சரி, இப்போ டெரோ செய்திகளை ஷஃபிள் பண்ண போகிறோம். அதன் பிறகு ஆரக்கிள் செய்திகளையும் ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்களிடமிருந்து என்ன செய்தி? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்களிடமிருந்து என்ன செய்தி? அவர்களுடைய முன்னோர்களிடமிருந்து என்ன செய்தி? குரூப் 1. 2 செய்திகள் இப்போ வந்திருக்கிறாங்க. உங்களுடைய முன்னோர்கள் என்ன சொல்ல விரும்புகிறாங்க, என்ன செய்தி உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 உங்களுக்கு பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். நம்ம வந்து இங்கே இப்போ என்ன தலைப்பு, முன்னோர்கள் சொல்கிற செய்தி அப்படிங்கிறது தானே இந்த தலைப்பு. ஆனால் உங்களுக்கு இங்கே ஒரு கம்யூனிகேஷன், ஏதோ உங்ககிட்ட பேச விரும்பலாம், அல்லது நீங்கள் ஏதேனும் சரியான பிரார்த்தனைகள் ஏதேனும் செய்ய மறுத்துட்டீங்க, தவிர்த்துட்டீங்க, அவர்களுக்கு இந்த திதி செய்கிறது, இந்த மாதிரியான முன்னோர்கள் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஏதோ ஒரு பிரார்த்தனை, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கலந்துக்கல அப்படின்னா இவங்க இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீ செய்ய தயவு செய்து அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஆமாங்க, நான் இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை ஒன்று செய்யணும் என்னுடைய முன்னோர்களுக்கு, நான் அதை செய்யலை, அல்லது அவர்களுக்கு ஏதேனும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் விரதம் எடுக்கணும், அது நீங்கள் தவிர்த்துக்கிட்டு வரீங்கன்னா அவர்களுக்காக ஏதாவது ஒரு நாள், அது எந்த நாள்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியும், அந்த நாள் அவர்களுக்காக அந்த விரதத்தை முழுமையாக எடுத்து அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் page of swords is all about a communication. உங்களுடைய முன்னோர்கள் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல விரும்பலாம், பேச விரும்பலாம், அல்லது உங்களை நோக்கி இப்போ ஏதேனும் ஒரு நல்ல செய்தியோ அல்லது ஏதோ ஒரு செய்தி, ஒரு கம்யூனிகேஷன் இங்க நடக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
உங்களுக்கு தியானம் பண்ணுற பழக்க வழக்கங்கள் இருக்குது, தியானம் பண்ணுற பழக்கங்கள் இருக்குது, கோயிலுக்கு போய் இந்த அர்ச்சனை பண்ணுற பழக்கங்கள் இருக்குது, அப்புறம் இந்த முன்னோர்களுக்கு திதி செய்கிறது, விரதம் எடுக்கிறது, படையல் வைக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலும் அது நீங்கள் தயவு செய்து செய்யுங்க குரூப் 1. கண்டிப்பாக அது எல்லாருக்கும் கிடையாது, குறிப்பிட்டவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் குல தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் வந்து தவிர்த்துக்கிட்டு வரீங்க, நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, செய்யறதுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னாலும் அதையும் தயவு செய்து செஞ்சிருங்க. பேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது, பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது புதுசு. இன்னும் இந்த 20-25 வருஷம் பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. அப்ப அவர்களை மனசுல நினைச்சி அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய ப்ரேயர்ஸை, பிரார்த்தனைகளை நீங்க அர்ப்பணம் செஞ்சிடுறது நல்லது. அதுல ஏதோ ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு குரூப் 1. இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம், the world. அப்போ நல்ல செய்தி ஏதேனும் வர இருக்கு குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு. ஏதேனும் விசா சம்பந்தமான விஷயம், ஆமாங்க நான் இந்த ஊரில் இருக்கேன், என்னுடைய முன்னோர்கள் வந்து இந்த ஊரில் பிறந்து இறந்தவங்க, அந்த ஊரில் நான் போய் பிரார்த்தனை பண்ணணும், ஒரு வேண்டுதல் இருக்குது, இன்னும் நிறைவேற்றலை அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றுங்க. முதல் செய்தி நான் முன்னாடியே சொன்னது போல் சில பேர் வந்து விசாக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி உங்களை நோக்கி வரப்போகிறது. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பயணம் இப்போ எடுக்க போறீங்க, அது ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கலாம், பிறந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னாலும் ஒரு சின்ன பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலை விஷயம், விசா விஷயம், எதுவாக இருந்தாலும் கூட அதுவும் ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு வருது. இது எல்லாம் ஒரு செய்தி. நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், பேஜ் அப்படிங்கிறது புதுசு அப்படிங்கிறது. ஸோ the world அப்படிங்கிறதுக்கும் 2025 பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. புதுசுக்கும் உலகத்துக்கும் ஒரு நல்ல ஒற்றுமையான ஒரு செய்தி, அது யாருக்கு பொருந்தினதோ அவங்களுக்கு பொருந்துட்டோம். The world அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அத்தியாயம் முடிவு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த அத்தியாயத்துக்கு கால் பதிய வைக்கிறீங்க. நீங்களும் தயாரா இருக்கிறீங்க. ஆமாங்க நான் தயாரா இருக்கேன், புதுசா சில விஷயங்களை தொடங்க போறேன், புது இடம், புது வீடு, புது உத்தியோகம், நீங்களே புதுசா இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் இந்த இரண்டு செய்திகள் சொல்றாங்க. கண்டிப்பா அது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு புது இடமா இருக்கலாம், குறிப்பிட்டவர்களுக்கு புது ஊரா இருக்கலாம், புது உத்தியோகமா இருக்கலாம். நீங்களே தன்னை மாத்திக்கிட்டு வர்றதாகவும் ஒரு அற்புதமான ஒரு செய்தி உங்களுக்கு. உங்க முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் குரூப் 1. இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம்.
குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்கள் முன்னோர்களிடமிருந்து என்ன செய்தி? உங்கள் முன்னோர்களிடமிருந்து குரூப் 1க்கு ஒரு செய்தி. என்ன செய்தி சொல்றாங்க? இதுக்கு பிறகு நம்ம வந்து ஆரக்கல் செய்திகளை எடுக்கிறோம். குரூப் 1 இங்க டென் ஆஃப் வான்ஸ், மன்னிக்கணும், டென் ஆஃப் ஸ்வாட்ஸ், என்னை மன்னிச்சிருங்க, டென் ஆஃப் ஸ்வாட்ஸ். நான் ஆரம்பத்திலேயே ஒரு செய்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு அத்தியாய வாழ்க்கை முடிவடைஞ்சிட்டு, அதுதான் டபுள் கன்ஃபர்மேஷன். அது Ten of Swords is a death card. இது கம்ப்ளீட் டெத். செத்து போன சில விஷயங்களை போய் திருப்பி சுரண்டுறதும் முடிஞ்சிடுச்சு, திரும்பி எதுக்கு பார்க்குற? அதுதான் நீ தான் அடி வாங்கிட்டீல, துரோகம் அடைஞ்சிட்டல, பாடத்தை தான் தெரியுமே, என்ன பாடம் நீ கத்துக்கிட்ட அதெல்லாம் உனக்கு தெரியும் இல்லையா? இனிமேலு நீ புது அத்தியாய வாழ்க்கையை நீ தொடங்கு, உனக்கு நான் அந்த ஆசீர்வாதத்தை தரேன் அப்படிங்கிறது தான் 1, 2, 3. குரூப் 1 மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்னாலேயே உணர முடியுது. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதி, பணமோ உறவோ உத்தியோகமோ ஆரோக்கியமோ, இல்லை நீங்களே வந்து சில விஷயங்களை மாற்றணும் மாற்றணும்னு நினைக்கிறது வந்து மாற்ற முடியும். ஆனால் இப்போ அது கடைப்பிடிச்சிக்கிட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க, ஆமாம் பழைய விஷயங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு அவர் நீ ஆரம்பிக்கணும், ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது இந்த செய்தி முழுக்க சொல்லப்படுது. மிகப்பெரிய ஆசீர்வாதம் குரூப் 1. வாழ்த்துக்கள். முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி. ஏதேனும் நீங்க பிரார்த்தனை பண்ணணும் அல்லது பரிகாரங்கள் ஏதேனும் இருக்கு, குலதெய்வ வழிபாடுகள் ஏதேனும் இருக்கு, முன்னோர்களுக்கு திதி செய்யாம இருக்கிறீங்க அல்லது இதெல்லாம் தள்ளி போட்டுக்கிட்டு வரீங்க அப்படின்னாலும் தயவு செய்து அதை நீங்க இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அந்த விஷயங்களை நீங்க நல்லபடியாக ஆரோக்கியமாக முடிக்கிறது நல்லது. அவர்களுடைய ஆசீர்வாதம் குரூப் 1க்கு கண்டிப்பாக இருக்கு. கடைசியாக நம்ம ஆரக்கிள் செய்திகள் மூலமாக அவர்கள் என்ன சொல்ல விரும்புறாங்கன்னு பார்த்துடலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு முன்னோர்களிடமிருந்து என்ன செய்தி? முன்னோர்களிடமிருந்து குரூப் 1 இவர்களுக்கு என்ன செய்தி? அவங்களே வந்திருக்கிறாங்க ஒரு செய்தி, நம்ம அவங்கள எடுக்கிறோம். Authority figure, wow, authority figure. அப்போ யாரோ உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு செய்தி. நீங்க நினைக்கலாம் அவங்க வந்து உங்களை கண்காணிக்கல, என்னை நீ மறந்துட்ட அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இல்ல, அதுதான் கிடையாது. அவர்கள் உங்களை கண்காணிச்சிட்டு இருக்கிறதும், எனக்கு நீ ஏதாவது தவறிட்ட, பிரார்த்தனை செய்யறத தவறிட்ட, பரிகாரம் ஏதேனும் செய்யறத தவறிட்ட, அடுத்து குலதெய்வ வழிபாடுகள் ஏதேனும் எனக்கு நீ வேண்டுதல் வச்சிருந்ததால நீ தவறிட்டேன்னா தயவு செய்து அதை நீ செஞ்சிரு அப்படிங்கிறது இந்த பெரிய கண்ணு சொல்லுது. அது என்னால் உண்மையில என்னால் உணர முடியுது குரூப் 1. அது மட்டும் இல்லாமல் அத்தாரிட்டி ஃபிகர், இவர்கள் வந்து இந்த முன்னோர்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள். இவர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய தலைவியாக இருந்திருப்பாங்க, தலைவனாக இருந்திருப்பாங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் எல்லாரும் பயந்து ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க. இவங்க காலமான பிறகு அப்படியே பிரிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போகிறதும் ஒன்றும் பெருசாக எல்லாரும் ஒற்றுமை இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது. அதனால தான் ஒருவேளை அந்த பரிகாரத்தை செய்ய சொல்கிறாங்களோ என்னமோ. 2025 பிறக்கிறதுக்குள்ளே நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சிருங்க குரூப் 1. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 1, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அத்தாரிட்டி ஃபிகர் அப்படிங்கும் பொழுதும் நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். சில பேருக்கு ஒரு விசா கிடைக்கிறதும் அல்லது ஒரு புது வேலை, ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களை நோக்கி வருது. அது அத்தாரிட்டி ஃபிகர். அது வந்து உங்கள் வயசில் மூத்தவர் மூலமாக, ஒரு மூத்தவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் அங்கீகாரங்களோ பாராட்டுகளோ ப்ரொமோஷனோ அந்த அல்லது ஒரு விசா ஸ்டேட்டஸில் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸை வந்து உங்களுக்கு Email அனுப்பலாம், இந்த மாதிரி உனக்கு விசா அப்ரூவ் ஆயிடுச்சு, அந்த மாதிரியான சில விஷயங்களும் இங்கே அமையுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நல்ல செய்தி. கடைசி இன்னும் ஒரே ஒரு செய்தி நம்ம எடுத்துருவோம். பிரபஞ்சமும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு முன்னோர்களிடம் இருந்து இந்த பிரபஞ்சம் அவர்களும் என்ன செய்தி சொல்கிறாங்க. குரூப் 1 அவர்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இங்கே உங்களுக்கு கட் the cards, அதே தான். அப்போ நம்ம இப்போ தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த முன்னோர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய தலைவன் தலைவியாக இருப்பாங்க. இருக்கிற வரைக்கும் எல்லாரும் பயந்து ஒற்றுமையாக வந்துக்கிட்டு இருந்தீங்க. காலமான பிறகு எல்லாரும் அப்படியே இன்னும் they're not in contact அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதான் இன்னொரு double confirmation, cut the cards. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, நீ நினைக்கிற நான் உன்னை கவனிக்கலை, நீ நினைக்கிற நான் உன்னை மறந்துட்டேன், நீ நினைக்கிற என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இல்லைன்னு இல்லை, நீ வேணா என்னை வெட்டி விடலாம், ஆனால் நான் இன்னும் உன்னை நான் மறக்கலை, உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன், என்னுடைய ஆசீர்வாதம் முழுக்க உனக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. இந்த கட் the cards அப்படிங்கிறது ஒன்று, நீங்கள் தான் அதை வெட்டி விட்டுருக்கணும். நீங்கள் மறந்துருக்கலாம், அவர்களுக்கு கையெடுத்து கும்பிட்றத மறந்துருக்கலாம், நன்றி சொல்கிறத மறந்துருக்கலாம், அவர்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறதை மறந்துருக்கலாம், விரதங்கள் எடுக்கிறத மறந்துருக்கலாம். ஆனால் அவர்கள் உங்கள் கூடவே இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கு. குரூப் 1. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்புங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் முன்னோர்களிடம் இருந்து ஒரு செய்தி. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க குரூப் 2, இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை தவிர்த்துருங்க. டெரோ செய்திகளை ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். அதன் பிறகு ஆரக்கிள் செய்திகளையும் ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்களிடம் இருந்து என்ன செய்தி? குரூப் 2 அவர்களுடைய முன்னோர்களிடம் இருந்து என்ன செய்தி? ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. முன்னோர்களிடம் இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி, முன்னோர்களிடம் இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. முதல் செய்தியே உங்களுக்கு பேஜ் ஆஃப் வான்ஸ். இவங்க என்ன சொல்றாங்க அந்த பேஜ் ஆஃப் வான்ஸ்னா, இந்த குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவங்க நீங்க இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்க இருக்கிறீங்க. தொடங்கலாமா வேண்டாமா, தொடங்கினா நல்லா வருமா, தொடங்கிறதுக்கான என்னென்ன முயற்சிகள் அதுக்கு போடணும், அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறது பேஜ் ஆஃப் வான்ஸ். உங்களுடைய முன்னோர்களுடைய செய்தி இல்லையா? அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ எது செஞ்சாலும் உனக்கு நான் அந்த ஆசீர்வாதத்தை தரேன். ஏன்னா பேஜ் அப்போ புதுசாக ஒரு விஷயம் தொடங்க இருக்கு, புதுசாக ஒரு வாய்ப்பு உங்ககிட்ட வரலாம், புதுசாக ஒரு ஐடியா உங்களுடைய எண்ணத்துல தோன்றி மறையலாம். ஸோ என்ன இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு அமையுது. இது ஒரு செய்தி. ஆனால் உங்க முன்னோர்கள் எச்சரிக்கைப்படுறாங்க. எச்சரிக்கையா ஒரு விஷயம் சொல்றாங்க, விளையாட்டுத்தனம் வேண்டாம். ஒரு விஷயத்தை நீ தொடங்க ஆரம்பிச்சினா அது முழுமையா இறங்கி நீ தொடங்கணும். சேத்துல ஒரு காலு ஆத்துல ஒரு காலுன்னு வைக்காத, விளையாட்டுத்தனம் வேண்டாம். இந்த முறை கொஞ்சம் சீரியஸா முழுமையா நீ இறங்கி அந்த விஷயத்தை செய். அது படிப்பா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், உங்களுடைய பேஷன், உங்களுடைய ஆசையா இருக்கலாம், உறவு சம்பந்தமானதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தீர விசாரி, கவனமா யோசிச்சு அந்த விஷயத்தை தொடங்கி ஆரம்பி. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், விளையாட்டுத்தனம் வேண்டாம். முழுமையா ஒரு விஷயத்துல தொடங்கணும்னு விருப்பப்பட்டினா முழுமையா அதுல இறங்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. நல்ல அற்புதமான ஒரு செய்தி உங்களுக்கு. இரண்டாவது செய்தி நம்ம பார்த்துருவோம். குரூப் 2, 8 ஆஃப் கப்ஸ். நம்ம முன்னோர்களோட செய்திகளை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது 8 ஆஃப் கப்ஸ், இந்த மாதிரியான வாசிப்புல 8 ஆஃப் கப்ஸ் வந்தா ஒரு ஆன்மீக பயணம். இந்த ஆன்மீக பயணம்ங்கிறது தான் இந்த 8 ஆஃப் கப்ஸ். என்ன உனக்கு குழப்பம், ஏன் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? உனக்கு தான் திறமை இருக்குல்ல, உனக்கு தான் எல்லாமே நான் கொடுத்துருக்கேனே, வேற என்ன வேணும் உனக்கு? நீ தான் தேவையில்லாத சிந்தனைகள்ல மூழ்கிற, நீ தான் உன்னை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு எல்லாம் இருக்கு, அதை வச்சு நீ ஆரம்பிக்கலாம், அதை வச்சு ஏதாவது செய். அனுபவம் இருக்கு, அறிவு இருக்கு, உனக்கு என்ன குறை? ஒரு குறையும் இல்லை அப்படிங்கிறது இவங்க சொல்றாங்க.
நீ வேணா ஒன்னே ஒன்று செய்யி, ஒரு சின்ன ஆரோக்கியமான ஒரு ஆன்மீக பயணத்துக்கு போயிட்டு வா. நீ போயிட்டு வந்த பிறகு நான் சொல்றேன், உனக்கு நேர்மறையான எண்ணமும் நம்பிக்கையும் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது குரூப் 2 உங்களுடைய முன்னோர்களுடைய செய்தி. ஏன்னா 8 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரியான வாசிப்பில் அவங்க வராங்க அப்படின்னா, இவங்க வராங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு செய்தி தான். இது வந்து ஆன்மீக பயணம். கொஞ்ச நாளைக்கு உனக்கு பயமா இருக்கா, குழப்பமா இருக்கா, சந்தேகமா இருக்கா, கொஞ்ச நாள் ஒரு ஆன்மீக பயணத்தை நோக்கி போ, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு வா. நீ போயிட்டு வரும் பொழுது உனக்கு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. நீ செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வெற்றிகரமாகவே அமையும், பயப்படாத அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. நான் உண்மையில உணர்ந்து இதை சொல்றேன். குரூப் 2 நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோங்க. உங்களுடைய முன்னோர்கள் என்ன ஒரு செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 இவர்களுடைய முன்னோர்களின் செய்தி என்ன? குரூப் 2 இவர்களுடைய முன்னோர்களின் செய்தி என்ன? முன்னோர்களின் செய்தி என்ன? குரூப் 2 கடைசி ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்த்துடலாங்க. The Knight of Wands. நான் தானே, ஐயோ கடவுளே, இப்போதானே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, நீ வேணா அந்த பயணத்தை முடிச்சிட்டு நீ போயிட்டு வா, உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கும் நைட் ஆஃப் வான்ஸ் உங்களுக்கு தொடங்கும் பொழுதும் வான்ஸ், முடிக்கும் பொழுதும் வான்ஸ், ஆரம்பத்தில் கப்ஸ் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? வான்ஸ் வான்ஸ் அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கு, ஆசைப்படுறீங்க, ஆமா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, இதை நான் நிறைவேற்றணும், ஆனா பயமா இருக்குங்க, சந்தேகமா இருக்கு, இது அமைஞ்சிருமா, கடைசி வரைக்கும் என் லட்சியத்தை நான் சாதிச்சிருவேனா? ஆனா கப்ஸ் அப்படிங்கிறதுக்கும் முன்னோர்களின் செய்தி அப்படிங்கிறதுக்கும் அவர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு குரூப் 2. ஏன்னா கப்ஸ் அப்படிங்கிறது feelings and emotions and blessings, உணர்வுகள், எண்ணங்கள், ஆசிர்வாதங்கள், அன்பு, பாசம், பற்று தான் கப்ஸ். அதுவும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து நீ ஆரம்பிப்ப, அது உனக்கு நல்லபடியாகவே அமையும். ஸோ உங்கள் மனசில் ஏதேனும் ஆசைகள் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு முறை அந்த ஆன்மீக பயணத்தை நோக்கி போயிட்டு வாங்க. முன்னோர்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளோ, பரிகாரங்களோ, விருந்தோ, படையலோ, அது நீங்கள் எப்படி பிரார்த்தனை பண்ணுவீங்களோ அவர்களுக்கும் நன்றிகளை செலுத்திட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் என்ன ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆரம்பிக்கலாம்.
அடுத்த வருஷம் 2025, இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் பல நாட்கள் தான் இருக்கு. ஏதேனும் நீங்க வந்து தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஒரு வேண்டுதல், ஒரு பரிகாரம், ஒரு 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 விரதம், இதெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அது இந்த வருஷத்துக்குள்ள அதை கடைப்பிடிச்சிருங்க. ஆரோக்கியமா இருங்க, நேர்மறையாக இருங்க. குரூப் 2 இவர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. குரூப் 2 கடைசி ஒரு செய்தி, நைட் ஆஃப் வான்ஸ் வந்து பொறுமையாக போனோம், அவசரப்பற்றாத, சந்தேகத்திலேயே மூழ்கிறாத, நீ என்ன நினைக்கிறியோ செய். தோல்வி அடைஞ்சாலும் சரி, அனுபவத்தை எடுத்துக்க, அதுல கிடைச்ச ஞானத்தையும் எடுத்துக்க, அடுத்தது என்னங்கிறத யோசிச்சு செய் அப்படிங்கிறது தான் இந்த knight of wands. Knight of wands வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வத்தோட சக்தியும் உங்க கூட இருக்கு. ஏன்னா நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது they are always protected. உங்களை பாதுகாப்பாகவும் வச்சிருக்கிறதாகவும் நீங்க அதை மறந்துட வேண்டாம். குரூப் 2 நல்ல அற்புதமான ஆசிர்வாதமான ஒரு செய்தியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குரூப் 2. கடைசியாக நம்ம ஆரக்கிள் செய்திகள் மூலமாக அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னு பார்த்துடலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு முன்னோர்களின் செய்தி என்ன? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு முன்னோர்களின் செய்தி என்ன அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து கார்டியன். வாவ் வாவ் வாவ், கடவுளே, நம்ம இப்போதானங்க இந்த முன்னோர்களின் செய்தியை பற்றி நம்ம கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல அவர்களுடைய ஆசிர்வாதம், அன்பு, பாசம் எப்பொழுதும் இருக்கு. அண்ட் இங்கேயும் நீங்க பார்த்தீங்கன்னா guardian, they are your guardian. அவர்கள் தான் உங்களை வழி நடத்திக்கிட்டு வராங்க. நான் இன்னொரு செய்தி முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, அவர்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கிறதுக்கும் கார்டியன் அப்படிங்கிறதுக்கும் அவர்கள் உங்களுக்கு எதுவும் நடக்காதபடி, எதுவும் உனக்கு கஷ்டம் கையோட போக வேண்டிய சில விஷயங்கள் சிறிது கீரோட தான் போகும், வருத்தப்படாத, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து நல்லபடியா தான் அவர்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வரீங்க. ஆனா ஏதாவது நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும்னு விருப்பம் இருக்கீங்கன்னா அவர்களுக்கு ஒரு முறை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அவர்களுடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. குரூப் 2. கடைசியாக பிரபஞ்சமும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்துடலாம். பிரபஞ்சமும் முன்னோர்களும் இவர்களுடைய செய்தி என்ன? பிரபஞ்சமும் முன்னோர்களும் இவர்களுடைய செய்தி என்ன? குரூப் 2. பிரபஞ்சமும் முன்னோர்கள் குரூப் 2க்கு என்ன சொல்ல விரும்புறாங்க?
அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம பார்ப்போங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். டிரான்ஸ்ஃபர்மேஷன். அடேங்கப்பா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது இல்லையா? ஒரு இருட்டிலிருந்து ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகிறதுக்கு ஒரு அழகான ஒரு transformation. And you are becoming gold. தங்கமாக மாறுறதும் சில விஷயங்கள் மாறுது. அப்போ இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பயப்படாத, ஏன் பயப்படுற, என்ன சந்தேகம்? வெற்றியை மட்டும்தான் அணைக்கணும்னு கிடையாது, தோல்வியும் அணைச்சி பாரு, அங்கிட்டு கிடைக்கிற உனக்கு ஞானமே பெருது. அது வந்து உன்னால் யாரோடையும் நீ பகிர்ந்துக்காத, அது உனக்கு கிடைச்ச ஞானத்தை நீ உன் வாழ்க்கையில பயன்படுத்தி முன்னேறி வா. உன்னுடைய வாழ்க்கையோட மாற்றங்களை நீ பார்ப்ப. தைரியமாக இருங்கள் குரூப் 2. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.